கடன் சுமை, தீராத நோய், குடும்பப் பிரச்சனைகள் என கவலைகளின் பிடியில் சிக்கித் தவிக்கிறீர்களா? இந்த எல்லா பூட்டுகளையும் திறக்கும் ஒரே ஒரு சாவி இருக்கிறது. அந்தச் சாவியை அல்லாஹ்வே நமக்கு வெள்ளிக்கிழமை என்ற மகத்தான நாளில் ஒளித்து வைத்திருக்கிறான். அந்த வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு பொன்னான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கப்படும் எந்த துஆவும் நிராகரிக்கப்படுவதில்லை.
25 saniye.
அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு திக்ர் இருக்கிறது. அது என்ன திக்ர்? அன்னைக்கு நாம செய்யற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும், ஒவ்வொரு திக்ருக்கும், ஒவ்வொரு துஆவுக்கும் அல்லாஹ் கணக்கு இல்லாம நன்மைகளை வாரி வழங்குறான். அல்லாஹ் குரான்லயே இந்த நாளோட பேர்ல சூரத்துல் ஜும்மான்னு ஒரு முழு அத்தியாயத்தையே இறக்கியிருக்கான்னா அதோட சிறப்பை நாம எப்படி வார்த்தையால சொல்ல முடியும்?
Saniye.
வெள்ளிக்கிழமை இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்மளோட நிஜ வாழ்க்கை எப்படி இருக்கு?
Bir dakika.
நம்மள பல பேர் வெள்ளிக்கிழமை எப்போ வந்துச்சு எப்போ போச்சுன்னே தெரியாம உலக கவலைகள்லயே மூழ்கி போயிடுறோம். புள்ளைங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு கவலை. பல வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்குற தம்பதிகள். சிலருக்கு தீராத நோய், மருத்துவம் கூட கைவிரிச்ச நிலைமை. இன்னும் சிலருக்கு என்னதான் துஆ கேட்டாலும் அது அல்லாஹ் கிட்ட போய் சேரலையேங்கிற விரக்தி. இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல நாம மூழ்கி இருக்கும்போது ஒரு சின்ன நம்பிக்கை கிடைச்சா போதும்னு மனசு ஏங்கும். அல்லாஹ் நம்ம கிட்ட பேச மாட்டானா, நம்ம கஷ்டத்தை கேட்க மாட்டானான்னு தவிக்கும். நிச்சயம் அல்லாஹ் நம்மள பார்க்கிறான், நம்ம குரலை கேட்கிறான். ஆனா அவன்கிட்ட கேட்கிறதுக்குன்னு சில முறைகளும் சில சிறப்பு நேரங்களும் இருக்கு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம தேவைகள் நிறைவேற அதிக வாய்ப்பிருக்கு. அப்போ அதுக்கான தீர்வு என்ன? அது ஒன்னும் மலை மாதிரி பெரிய அமலோ மணிக்கணக்கா செய்ய வேண்டிய வழிபாடோ கிடையாது. முதலாவது, நம் உயிருக்கும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வது. இரண்டாவது, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கும் அஸ்தஃபிருல்லாஹ். மூன்றாவது, அல்லாஹ்வின் மகத்துவத்தை சொல்லும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹ் சுப்ஹானல்லாஹில் அலீம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம துஆக்கள் ஏன் சில சமயம் தடைபடுது? நம்ம வாழ்க்கையில ஏன் பரக்கத் குறையுது? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யற பாவங்கள் தான். அந்த பாவங்கள் ஒரு திரை மாதிரி நமக்கும் அல்லாஹ்வோட அருளுக்கும் நடுவுல வந்து நிக்குது. அந்த திரையை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்தான் இஸ்திஃபாருங்கிற பாவ மன்னிப்பு. அல்லாஹ் குரான்ல சொல்றான், பாவ மன்னிப்பு செய்து மீள்பவர்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் அதிகமா அஸ்தஃப்ருல்லாஹ் அஸ்தஃப்ருல்லாஹ்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம உள்ளம் சுத்தமாகுது, பாவக்கரைகள் நீங்குது. எப்போ சொல்றது? சலவாத்து மாதிரியே இதையும் நாள் முழுக்க சொல்லலாம். குறிப்பா நாம் அடுத்து பார்க்க போற துஆக்கள் அங்கீகரிக்கப்படுற அந்த பொன்னான நேரத்துல இந்த இஸ்திஃபாரை அதிகமா செஞ்சுட்டு உங்க தேவைகளை கேளுங்க. ஒரு தடவை நீங்க சலவாத்து சொன்னா அல்லாஹ் உங்க மேல 10 தடவை அருள் புரியிறான். உங்க பாவங்கள் மன்னிக்கப்படுது, உங்க தகுதிகள் உயருது. மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நெருக்கம் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? யார் இந்த உலகத்துல அவங்க மேல அதிகமா சலவாத்து சொன்னாங்களோ அவங்களுக்குத்தான். அதனால உங்க தேவைகள் நிறைவேறணும்னா, உங்க துஆ அங்கீகரிக்கப்படணும்னா அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத்தை சேர்த்துக்கோங்க. சலவாத்துடன் கேட்கப்படும் துஆ நிராகரிக்கப்படுவதில்லை. உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் சலவாத். பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை, ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். சலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒருமுறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். மேலும் அவருக்காக 10 சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும், பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும், சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும். இப்னு மசூத் அவர்கள் கூறினார்கள், உங்கள் துவாவிற்கு முன்னும் பின்னும் சலவாத்தைக் கொண்டு அலங்கரியுங்கள், அப்போது அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
நமது கவலைகளும் தேவைகளும் அல்லாஹ்விடம் மின்னல் வேகத்தில் சென்றடைய சலவாத் எனும் அதிவிரைவு அஞ்சல் அவசியம். இல்லையெனில் அது உரிய இடத்தை அடையாமல் நிராகரிக்கப்படலாம். திருமறை குர்ஆனில் சூரத்துல் அஹ்ஜாப அத்தியாயம் 41 மற்றும் 42வது வசனத்தில் அழகாகச் சொல்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள் என்று. ஆகையால் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். மேலும் ஒரு அடியான் அல்லாஹ்வை திக்ர் செய்தால் வானவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, உன் அடியான் உன்னை அழைக்கின்றான், அவன் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பையும் கேட்கின்றான் என்று கூறுவார்கள். எனவே நாம் திக்ரை ஓதிய பிறகு நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடம் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான். நாம் எந்த திக்ரை ஓத ஆரம்பிக்கும் பொழுது முதலில் சலவாத்து சொல்லிய பிறகுதான் ஆரம்பம் செய்ய வேண்டும். ஆகையால் நான் சிறிய சலவாத்து, அதுவும் அனைவருக்கும் தெரிந்த சலவாத்து சொல்லி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹுடைய சாந்தியும் கருணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரின் குடும்பத்தாரின் மீதும் உண்டாகட்டும். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை சலவாத்து சொல்கிறாரோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். நாம் இதை 10 முறை கூறினால் அல்லாஹ் நம் மீது 100 முறை அருள் புரிகிறான். ஆகையால் இதை இப்போது 10 முறை ஓதி அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். பிறகு அடுத்த திக்ரை ஓதலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின். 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 அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின்.